kamalhaasan நடிச்சுக்கிட்டு இருக்கிற indian 2 திரைப்படம் ஒரு ஜூன் மாதம் திரையரங்குகளில் வெளியாகும் அப்படின்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்திருக்கு. சங்கர் இயக்கத்தில் kamalhaasan நடிச்சிருக்க படம் தான் indian 2. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருக்கு. அதோட இந்தியன் 3 படத்துக்கான படப்பிடிப்பும் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு கமல்ஹாசனே அண்மையில் அளித்த பேட்டி ஒன்றில் தெரிவிச்சிருந்தாரு. பேன் இந்தியா படமான இதுக்கு அனிருத் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்படம் வரும் ஜூன் மாதம் வெளியாகும் அப்படின்னு லைகா நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்வுகள் முடிவு வெளியாகுது. எனவே அதுக்கு அப்புறம் இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனிடையே நடிகர் kamalhaasan தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அப்புறம் தக் லைஃப் படத்தோட ஷூட்டிங்கும் கலந்துப்பாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. lokesh kanagaraj இயக்கத்தில் ரஜினி நடிக்கிற ரஜினி 171 படத்துல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிகர் ரன்வீர் சிங்கோட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதா தகவல் வெளியாகி இருக்கு. ரஜினியோட 171வது படத்தை lokesh kanagaraj இயக்குறாரு. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்குது. அன்பறிவு ஸ்டண்ட் இயக்குநர்களாக பணியாற்றுறாங்க. இந்த படத்தோட அறிவிப்பு டீசர் ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியாக இருக்கு. முன்னதாக இது தொடர்பாக வெளியான போஸ்டர்ல ரஜினி கையில கோல்டு கலர் கடிகாரங்கள் செயின் மாதிரி கட்டப்பட்டிருந்தது. இது டைம் டிராவல் கதையோ அப்படின்னு ரசிகர்கள்லாம் டீகோட் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில இந்த படத்தோட முக்கிய கதாபாத்திரம் ஒன்றில் பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங்குடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதா தகவல் வெளியாயிருக்கு. அதே மாதிரி மலையாள சினிமாவில இருந்து பிருத்விராஜ் நடிக்க வைக்கிற முயற்சியும் நடந்துட்டு வருவதா கூறப்படுது. முன்னதாக lokesh kanagaraj எடுத்த லியோ படத்துல பாலிவுட்டில் இருந்து சஞ்சய் தத் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.